ப்ளீச்சிங் பவுடர் டெண்டர் பத்தி கேள்வி கேட்டா அதுக்கு இந்த டிஎம்கே மினிஸ்டர் சொல்ற பதில மட்டும் பாருங்க.
நீ நீ தானே அன்னைக்கு இந்த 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 பவுடர் போட்டான்னு சொன்னேன்.
ஆமாம் சார்.
ப்ளீச்சிங் பவுடர் ரேட் என்ன தெரியுமா?
தெரியல சார்.
ப்ளீச்சிங் பவுடர் கிட்டத்தட்ட பதிமூணு ரூபா, பத்து ரூபா.
சரிங்க சார்.
மைதா மாவு என்ன ரேட் தெரியுமா? நீ தானே கேள்வி கேட்ட.
ஆமாம் சார்.
நாற்பது ரூபா.
ப்ளீச்சிங் பவுடர் எவ்வளோ சார் டெண்டர் விட்ருக்காங்க மாநகராட்சியில்?
அதனால் எது எந்தெந்த ஊருக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு கொடுக்குறாங்க.
ப்ளீச்சிங் பவுடர் எவ்வளோ சார் டெண்டர் விட்ருக்காங்க மாநகராட்சியில்? பதினஞ்சு ரூபாய்க்கு ஏன் சார் ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு அப்புறம் டெண்டர் விட்ருக்காங்க?
எங்க அப்படிலாம் ஒன்றும் இல்லையா?
அடுத்து இந்த போக்குவரத்து மினிஸ்டரோட பேச்சையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
யாருன்னு கேக்குறான்ல, சின்ன பகவதிடா.
அப்படின்னா
பெரிய பகவதியோட சிசியன்.
எவன்டா அந்த பெரிய பகவதி?
பகவதியே தெரியாதா?
அந்த துறையோட ஊழியருக்கே அவர்தான் அமைச்சர் அப்படிங்கிறது தெரியல. இது என்ன, இதை விட ஒரு பெசலைட்டா இருக்கு. யாரு? நம்ம அப்பாவோட வீடியோ தான்.
அதிகாரிகள் ஒருத்தர் தவறு செய்யறாங்க, அவங்க மேல எப்படி நடவடிக்கை?
என்ன தவறு செய்றாங்க? என்ன தவறு செய்றாங்க? என்ன தவறு செய்றாங்க? என்ன தவறு செய்றாங்க?
இந்த லட்சணத்துல ஆட்சியை நடத்திட்டு ஓரணியில் தமிழ்நாடுங்கிற campaign வேற. வெக்கமா இல்ல உங்களுக்கு? ஓரணியில இருக்கிறது தமிழ்நாடு இல்ல அப்பா அவர்களே. போதைப்பொருள் கடத்தல் மன்னன் ஜாபர் சாதிக்குகளும், பாலியல் குற்றவாளி ஞானசேகரன்களும், காவல் மரணங்களும், கள்ளச்சாராய மரணங்களும், பத்து ரூபாய் பாட்டில் பாலாஜிகளும், ஏன் இந்த சட்டம் ஒழுங்கு சீர்கேடும் தான் ஓரணின்னு சொல்ற உங்க அணியில இருக்கு. மறந்துட்டீங்களா? நீங்க மறக்கலாம், ஆனா மக்கள் மறக்க மாட்டாங்க.
Bye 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 Stalin. Bye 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 Stalin.